கொடுத்துருக்கோம். 1994 காலகட்டங்களில் சமூக வலைதளங்கள் வந்து சிறிய அளவுக்கு வந்து வளர்ச்சி அடைஞ்சு இன்னைக்கு நம்ம பல வகையான தளங்கள் மூலமாக நம்முடைய மொபைல் ஃபோன் மூலமாக பயன்படுத்திட்டு இருக்கோம். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், முகநூல் போன்ற தளங்கள் மூலமாக நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்த்தோம்னா எந்த அளவுக்கு வந்து ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு 3 மாதங்களுக்கு மத்தியில சமூக ஊடகங்களை பயன்படுத்தக்கூடிய இளைஞர்கள் மக்கள் வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்காங்க என்ற விஷயத்தை விளக்கக்கூடிய ஒரு காட்சி தான் இது. ஆண்களை விட பெண்கள் தான் சமூக வலைதளங்களை ரொம்ப அதிகமாக பயன்படுத்துறாங்க. 5 பேர்ல பாத்தீங்கன்னா 3 ஆண்கள் சமூக வலைதளங்களை பயன்படுத்துறாங்க. அதே பாத்தீங்கன்னா பெண்கள் வந்து 5 பெண்கள்ல 4 பேர் வந்து பயன்படுத்துறாங்கன்ற அளவுக்கு புள்ளி விவரங்கள் சொல்கின்றது. அந்த அளவுக்கு சமூக வலைதளங்கள் வந்து இன்னைக்கு ஒவ்வொருத்தருமே பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா ஆயிடுச்சு.
இதெல்லாம் நீங்க ஸ்கேன் செய்து நம்மளுடைய ஜமாத்தின் சார்பாக இருக்கக்கூடிய அத்தனை சமூக வலைதளத்துடைய பக்கத்துடைய பார்கோட் ஸ்கேன் இருக்கு. நீங்க ஸ்கேன் செய்து பக்கத்தை லைக் பண்ணலாம், ஷேர் பண்ணலாம், ஃபாலோ பண்ணலாம். அதோட செய்திகளை நீங்க என்ன பண்ணலாம், அறிந்து கொள்ளலாம். அதே போல வாட்ஸ்அப்புக்குன்னு சொல்லிட்டு தளம் வச்சிருக்கோம். ஏதேதோ வாட்ஸ்அப் தளத்துல இருக்கீங்க. நம்ம வாட்ஸ்அப் தளத்துல இணைந்தீங்கன்னா ஜமாத்தின் சார்பாக சமுதாய செய்திகளை உடனுக்குடன் நீங்க அறிந்து கொள்ளலாம். அதே போல iOS குரான், ஆப்பிள் ஐபோன்ல குரான் நீங்க டவுன்லோட் பண்ணுமா, ஸ்கேன் பண்ணி நீங்க என்ன பண்ணலாம், டவுன்லோட் செய்து கொள்ளலாம். தமிழ் குரான் ஆண்ட்ராய்டுல நீங்க டவுன்லோட் பண்ணுமா, டவுன்லோட் பண்ணி அதை பயன்படுத்திக்கலாம். ரத்த தான சேவைகளை பெற கொடுக்க அந்த ஆப்பை நீங்க பயன்படுத்தலாம். அதே போல இன்ஸ்டாகிராம்ல இன்னைக்கு யார் பயன்படுத்துறா? இன்ஸ்டாகிராம ரொம்ப சின்ன பசங்க தான் பயன்படுத்துறாங்க. அதிகமா அவங்க ட்ரெண்டிங் பண்றாங்க இன்ஸ்டாகிராம்ல. நல்ல விஷயத்த பண்றாங்களா? உங்களுடைய போட்டோக்களை தாண்டி சமுதாயத்துக்கு நன்மை தரக்கூடிய, சமுதாயத்துக்கு பாதிப்பு வரக்கூடிய எத்தனை செய்திகளை இன்ஸ்டாகிராம்ல நீங்க ஷேர் பண்ணி சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு பாலஸ்தீனத்துல எத்தனை குழந்தை உயிரை விடுறான், எத்தனை குழந்தை பசியால சாவுறான், எத்தனை குழந்தை உடல் சிதறி மரணிக்கிறாங்க. அதை பற்றிய செய்திகளை இன்ஸ்டாகிராம்ல நீங்க போட்டிருக்கீங்களா? சமுதாயத்துக்கு பயன் தரக்கூடிய ஒரு செய்திகளை நீங்க போட்டிருக்கீங்களா என்பதை சிந்தித்து பாருங்க. அதே மாதிரி வாட்ஸ்அப்ல பல்வேறு ஜமாத்தின் சார்பாக வாட்ஸ்அப் குழுக்கள் இருக்கிறது, வாட்ஸ்அப் சேனலே இருக்கு ஜமாத்தின் சார்பாக. அதே போல இந்த பக்கம் நம்ம பார்த்தோம்னா இந்த பேனர்ல முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. சமூக வலைதளத்துல என்னென்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு சமுதாயத்திற்கு பயன் தரக்கூடிய செய்திகளை நீங்க பகிருங்க. அதே போல உண்மை செய்திகளை மட்டும் பகிருங்க, பொய்யான செய்திகளை பகிராதீர்கள். உரையாடும் போது அழகிய முறையில உரையாடுங்க. பேஸ்புக் தானே வாட்ஸ்அப் தானேன்னு சொல்லிட்டு தவறா பேசாம அல்லாஹ்வுக்கு அஞ்சி நீங்க அந்த சமூக வலைதளத்தை பயன்படுத்துங்க. மறுமையில் அதை குறித்தும் கேள்வி இருக்கிறது. இந்த சமூக வலைதளத்தின் வாயிலாக பல்வேறு சாதனைகளை நாம் செய்யலாம் என்று உணர்ந்து கொண்டு அப்படிப்பட்ட ஒரு நல்ல மக்களாக வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள்புரிவானாக என்ற பிரார்த்தனையாக என்னுடைய அந்த சிறிய உரையை நான் முடித்துக் கொள்கிறேன்.
الله أكبر الله أكبر.